இனிய மதிய வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? நான் நலமாக இருக்கிறேன். ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்னன்னு சொன்னால் எங்களுடைய பகல் லஞ்ச் டைம் தான் நான் காட்ட போகிறேன். இன்றைக்கி செய்முறையில் செய்து வச்சிருக்கிறேன் சாப்பிட்றதுக்கு. ஓகே, சரி. இது வந்து குக்கும்பர் சாலட், சிக்கன் டெவல் மாதிரி செய்து வச்சிருக்கிறேன். இது பொரியல், குடமிளகாய் பொரியல், இதுவும் பிரட்டல் கிழங்கு, இது சொதி, பால் சொதியான்னு சொல்லி. இதுதான் எங்களுடைய லஞ்ச். நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களுடன் சந்திக்கிறேன். வணக்கம்.